Hi friends, welcome to my channel. பிரபஞ்சத்தோட செல்ல பிள்ளைகள் எல்லோருக்குமே என் அன்பான வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான பவர்ஃபுல்லான மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக் தான். அதாவது உங்களோட ஆசை என்னவாக இருந்தாலும் சரி, இந்த ஒரு விஷயத்த தொடர்ந்து ஒரு 21 நாட்கள் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டீங்க அப்படின்னா அது என்ன விஷயமா இருந்தாலும் உங்களால் ஈஸியாக அடைய முடியும். உங்கள் ஆழ்மனமும் பிரபஞ்சமும் சேர்த்து அந்த விஷயத்த உங்கள் லைஃப்பில் அட்ராக்ட் பண்ணி கொடுத்தே தீருவாங்க. அப்படிப்பட்ட ஒரு பவர்ஃபுல்லான டெக்னிக் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நம்ம சேனல் சார்பாக நான் பர்சனல் ஃபோன் கவுன்சிலிங் கொடுத்துட்ருக்கேன். அது மட்டும் இல்லாமல் 21 days relationship workshop, job, money, ப்ரெக்னன்சின்னு சொல்லிட்டு எல்லா கோலுக்குமே தனித்தனியாக ஒர்க் ஷாப் இருக்குது. அது கூடவே விசுவலைசேஷன், ஃபோட்டோ ஹீலிங் அண்ட் நம்மளோட கோல் ரிலேட்டடான சப்ளிமினல் மியூசிக்கும் நான் ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கேன். ஸோ யாருக்கெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், நான் டீட்டெயில்ஸ் ஷேர் பண்ணுறேன். அதாவது நான் இப்போ சொல்ல போகிற டெக்னிக் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு விதமான டெக்னிக், அதாவது ரெண்டு டெக்னிக் சேர்ந்து ஒரே டெக்னிக்கில் வரப்போகுது அப்படின்னு அர்த்தம். அதாவது என்னென்னா, நம்மளுடைய ஆழ் மனதை நம்ம எப்போ நேசிக்கிறோம் அப்படிங்கிற ஒரு ஃபீலால் நிரப்புறோமோ அப்போ அந்த ஆழ்மனம் என்ன பண்ணுமா, நமக்கு தேவையான விஷயங்கள் எல்லாத்தையுமே நம்ம கிட்ட கொண்டு வந்து கொடுக்குமா. நான் எப்பவுமே சொல்லியிருக்கேன், நமக்குள்ளே நம்ம ஒருத்தர் தான் அப்படிங்கிற ஒரு விஷயமே கிடையாது. நீங்களே பார்த்தீங்கன்னா நமக்குள்ளே ரெண்டு பேர் இருக்கிற மாதிரி நம்ம ஃபீல் பண்ணுவோம். அதாவது எதாக இருந்தாலும் நமக்குள்ளே பேசும்போது பார்த்தீங்கன்னா இன்னொரு பர்சன் உள்ளே இருக்கிறாங்க அப்படின்னு நினச்சி தான் பேசுவோம் இல்லையா? அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஆழ்மனம். நீங்கள் மனசுக்குள்ளே பேசினாலும் சரி, வெளியில் வாய் விட்டு பேசினாலும் சரி, உள்ள ஒருத்தர் இருக்காரு அவர்கிட்ட பேசுகிறீங்க அப்படிங்கிற மாதிரி ஃபீல் வரும். அந்த ஒரு ஃபீலை கொண்டு வரதும் சரி. அது மட்டும் இல்லாமல் நான் எப்பவுமே சொல்லியிருக்கேன், வார்த்தைகளுக்கு சக்தி அதிகம். நீங்கள் என்ன வார்த்தையை திரும்ப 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 பயன்படுத்துகிறீங்களோ அந்த வார்த்தை உங்கள் ஆழ்மனதில் பதிஞ்சு உங்களுக்கு தேவையான விஷயத்த இந்த உலகத்தில் கொண்டு வந்து கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருக்கோம் இல்லையா? ஸோ இந்த அஃபர்மேஷன் மற்றும் நம்ம ஆழ்மனதோட அற்புத சக்தி, இந்த ரெண்டையுமே வச்சு தான் நமக்கு தேவையான விஷயத்த நம்ம இப்போ அட்ராக்ட் பண்ண போகிறோம். அந்த ரெண்டுமே சேர்ந்து வர்றது தான் மிரர் டெக்னிக்னு சொல்லுவோம். அதாவது கண்ணாடியில் உங்களை பார்த்து உங்களுக்கு தேவையான விஷயம் நடந்துருச்சு அப்படிங்கிறத சந்தோஷமாக உங்களால் சொல்ல முடிஞ்சிருச்சு அப்படின்னா கண்டிப்பாக அந்த விஷயத்த உங்களால் ஈஸியாக அட்ராக்ட் பண்ண முடியும். அதாவது கண்ணாடியில் தெரிகிற பிரதிபலிப்பு இருக்கு இல்லையா, அதுதான் உங்களோட ஆழ்மனம். இப்போ நீங்கள் உங்களை பார்த்து, உங்கள் கண்ணை பார்த்து உங்களால் I love you அப்படின்னு உங்களுக்கு நீங்கள் சொல்ல முடிஞ்சிருச்சு அப்படின்னா நீங்கள் செல்ஃப் லவ்வில் ஊறி போய் இருக்கீங்கன்னு அர்த்தம். உங்களுக்கான விஷயத்த வந்து ஈஸியாக உங்களால் அட்ராக்ட் பண்ண முடியும்னு அர்த்தம். ஸோ உங்கள் ஆழ்மனம் வந்து உங்ககிட்ட பேசுது. அப்போ அந்த கண்ணாடியை பார்த்து உங்கள் ஆழ்மனதுக்கிட்ட உங்களுக்கு என்ன தேவையோ அதை நீங்கள் 21 நாட்கள் திரும்ப திரும்ப சொல்லும்போது அந்த ஆழ்மனமே உங்களுக்கு தேவையான விஷயத்த ஈர்க்கிற ஒரு காந்தமாக மாறுது. இப்போ கண்ணாடியை பார்த்து தினமும் நீங்கள் சொல்கிறீங்க, நான் ரொம்ப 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 ஸ்பெஷல், நான் பிரபஞ்சத்தோட செல்ல பொண்ணு, எனக்கு எல்லாமே ஈஸியாக கிடைக்குது, பிரபஞ்சமே நீ எனக்கு எல்லாமே ஈஸியாக கொடுக்குற அப்படிங்கிற மாதிரி நீங்கள் சொல்லும்போது அந்த வார்த்தைகளை திரும்ப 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 நீங்கள் சொல்லும்போது உங்கள் வாழ்க்கையே ஸ்பெஷலானதாக கண்டிப்பாக மாறும். இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு ஸ்டூடெண்ட் வந்து அமெரிக்காவில் ஒரு பெரிய யூனிவர்சிட்டிக்கு கஷ்டப்பட்டு என்ட்ரன்ஸ் எக்ஸாம்லாம் பாஸ் பண்ணி போய் காலேஜில் சேர்ந்துட்டாங்க. அங்கே சேர்ந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற சிலபஸ்லாம் ரொம்ப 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 கஷ்டமான சிலபஸ். அங்கே போனோடனே அவங்க ஃபஸ்ட்டு அந்த சிலபஸ் எல்லாம் பார்த்து பயந்துட்டாங்க. ஒரு கட்டத்தில் நம்மளால் முடியாது முடியாதுன்னு அவங்க ஆழமாக நம்பினதுனால எல்லா எக்ஸாம்ஸ்லேயும் ஃபெயில் ஆயிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு சீக்ரெட் புக்கை பற்றி ஞாபகம் வந்திருக்கு. ஸோ சடனாக அந்த சீக்ரெட் புக்கை பற்றி எடுத்து படிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்க, நம்ம ஆழ்மனதுக்கிட்ட நம்ம என்ன சொல்கிறோமோ அதுதான் நமக்கு நடக்கும் அப்படிங்கிறத அவங்க ஆழமாக புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் போயிட்டு டெய்லியும் கண்ணாடி கிட்ட நின்று சொல்லியிருக்காங்க, I am a genius, நான் படிக்கிற எல்லாமே எனக்கு ஈஸியாக புரியுது, நான் தான் இந்த யூனிவர்சிட்டிலேயே டாப்பர் அப்படிங்கிற வார்த்தையை தினமும் சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. ஒரு 1 மந்த்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க ஆள் மனசை அப்படியே நம்ப ஆரம்பிச்சிருச்சாம். கிளாஸில் என்ன கொஷின் கேட்டாலும் அவங்க ஆன்சர் பண்ணாத கொஷினே கிடையாதாம். எல்லா கொஷின்ஸுக்கும் அவங்க தான் ஆன்சர் பண்ணியிருக்காங்க. டெய்லியும் சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க, I am a genius, I am a topper. இந்த ரெண்டு வார்த்தையை திரும்ப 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 சொல்லி அவங்க யூனிவர்சிட்டிலேயே டாப்பராக வந்திருக்காங்க. அவங்க அந்த யூனிவர்சிட்டிலேயே ஜீனியஸ் அப்படிங்கிற பட்டமும் வாங்கியிருக்காங்க. இது உண்மையாலுமே நடந்த ஒரு ஸ்டோரி. அப்போ பாருங்கள், நம்ம ஆழ்மனதோட சக்தியை நம்ம திரும்ப திரும்ப ஒரு விஷயத்த சொல்லும்போது அது கண்டிப்பாக நம்மளை அதை வழியிலேயே மாற்றிடும். நீங்கள் ஜீனியஸ் அப்படிங்கிற வார்த்தையை நீங்கள் அடிக்கடி யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உண்மையாலுமே நீங்கள் ஜீனியஸ் அப்படிங்கிற ஒரு ஃபீலை உங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்கும். அதே மாதிரி நான் டாப்பர் அப்படிங்கிற ஒரு வேர்டை நீங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா அந்த வேர்டை நிறைவேற்றுறதுக்கான அனைத்து சூழ்நிலைகளையும் பிரபஞ்சம் கொண்டு வந்து கொடுக்கும். அவங்க வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா டெய்லியும் கண்ணாடியை பார்த்து தான் சொல்லியிருக்காங்க. ஏன்னா கண்ணாடியை பார்த்து சொல்லும்போது அவங்களுக்கு அதை வந்து ஈஸியாக ஃபீல் பண்ண முடிஞ்சிருக்கு. ஏன்னா அவங்கள அவங்களே பாராட்டுறாங்க அப்படிங்கிற ஒரு ஃபீல் கிடச்சிருக்கு. உங்களுக்கு புற உலகத்துலேருந்து ஏதாவது ஒரு விஷயம் வேணும் அப்படின்னா உங்கள் ஆள் மனசு ஃபஸ்ட்டு அதை ஏற்றுக்கிற மாதிரி மாறணும். ஸோ என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட்டு அதை நம்ப ஆரம்பிக்கணும். ஸோ ஜீனியஸ்னு எல்லாருமே உங்களை பாராட்டணும்னு நினைக்கிறீங்களா? அப்போ கண்ணாடியை பார்த்து ஃபஸ்ட்டு நீங்கள் ஜீனியஸ் அப்படிங்கிறத நீங்கள் சொல்லுங்கள். உங்களை எல்லாரும் லவ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? ஃபஸ்ட்டு கண்ணாடியை பார்த்து உங்களை நீங்களே லவ் பண்ணுங்க. நீங்கள் லவ்வபிள்னு சொல்லுங்கள். I love யூங்கிற வேர்டை உங்களுக்கு நீங்களே சொல்லுங்கள். பணம் உங்களுக்கு பல வகையில் வரணும்னு நினைக்கிறீங்களா? I am a money magnet அப்படிங்கிறத கண்ணாடியை பார்த்து சொல்லுங்கள். ஏன்னா நீங்கள் உங்களை பார்த்து சொல்கிறத உங்கள் ஆழ்மனம் நம்பிருச்சு அப்படின்னாலே அது ஈஸியாக கொண்டு வந்துடும். ஏன்னா மற்றவங்க எல்லாரும் சொல்கிறத விட நீங்கள் சொல்லணும், நீங்கள் நம்பணும்னு தான் உங்கள் ஆழ்மனம் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கு. ஸோ டெய்லியும் ஒரு 5 நிமிஷம் ஒதுக்கி உங்களுக்கு தேவையான விஷயத்த மட்டுமே நீங்கள் பேசுங்க. இல்லை ஒவ்வொரு கோலுக்குமே நீங்கள் 5 நிமிஷம் ஒதுக்கி ஒரு 20 நிமிஷம் நீங்கள் இப்படி பேசும்போது உங்களுக்கு தேவையான விஷயத்த நீங்கள் ஈஸியாக அட்ராக்ட் பண்ண முடியும். ஏன்னா மிரர் டெக்னிக் மூலமாக நிறைய சக்ஸஸ் நிறைய பேர் அடைஞ்சிருக்காங்க. ஒரு பர்சன் வந்து அவங்களுக்கு பிடிச்ச ட்ரீம் ஜாபை அட்ராக்ட் பண்ணியிருக்காங்க.
டெய்லியும் கிளம்பும்போது கண்ணாடியை பார்த்து நான் என்னோடய ட்ரீம் ஜாபுக்கு கிளம்பிட்டுருக்கேன், எனக்கு இன்றைக்கி அக்கௌண்ட்டில் சேலரி க்ரெடிட் ஆகிடுச்சு, அந்த பணத்தை வச்சு தான் நான் இந்த ஷர்ட் வாங்கினேன் அப்படி இப்படின்னு அவங்களுக்கு அந்த வேலை கிடச்சிருச்சுன்னா எப்படியெல்லாம் அவங்க வாழுவாங்கங்கிற ஒரு இமேஜினேஷனை மிரரை பார்த்து அவங்க இமேஜின் பண்ணிகிட்டே இருந்திருக்காங்க. 3 மாதத்தில் அவங்களுக்கு பிடிச்ச ஜாபை அவங்க அட்ராக்ட் பண்ணாங்க. அதாவது ஒவ்வொருத்தருக்குமே அந்த டைம் பீரியட் மாறும். ஏன் அப்படின்னா நம்மளோட மைண்ட் அங்கே நம்பணும், கரெக்டாக? அப்போ நம்ம ஆள் மனதை நம்ப வச்சிட்டோம்னா போதும், அங்கே அங்கே மிராக்கிள் நடந்தே தீரும். ஸோ உங்களுக்கு என்ன தேவை அப்படிங்கிறத ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரிலேஷன்ஷிப்பாக அப்போ கண்ணாடியில் பாருங்கள், நீங்களும் உங்களோட பார்ட்னரும் சேர்ந்து நின்று தான் அந்த கண்ணாடியில் பார்க்குறீங்க, நீங்கள் 2 பேரும் பார்த்து ஒருத்தர் ஒருத்தர் விரும்புகிறீங்க அப்படிங்கிறத நீங்கள் வந்து சொல்லிக்கிட்டே இருக்கும்போது அந்த கண்ணாடி வந்து ஈர்க்க ஆரம்பிச்சிடும். ஒரு கட்டத்தில் நீங்களும் உங்கள் பார்ட்னரும் நின்று அந்த கண்ணாடியை பார்ப்பீங்க. உண்மையாலுமே அந்த கண்ணாடியே ஈர்க்க ஆரம்பிச்சிடும். உங்களுக்கான விஷயத்தை அது கொண்டு வந்து கொடுக்கும். ஏன்னா கண்ணாடி அப்படிங்கிறது ரொம்பவே பவர்ஃபுல்லான ஒரு விஷயம். அதுக்கு வந்து எனர்ஜியை வந்து அட்ராக்ட் பண்ணுற பவர் இருக்குது. ஏன்னா நம்ம என்ன சொன்னாலும் அதை அட்ராக்ட் பண்ணியே வைக்கும். அது மாதிரி தான் உங்கள் ஆழ்மனதை பார்த்து நீங்கள் அதை சொல்கிறீங்க இல்லையா? அப்போ உங்கள் ஆழ்மனம் என்ன பண்ணும், நீங்கள் சொல்கிற எல்லாத்தையுமே நம்புறதுனால நீங்கள் சொல்கிற எல்லாமே உண்மையை நினச்சி அதை அட்ராக்ட் பண்ணி கொடுக்கும். ஸோ ஒரே விஷயத்த நீங்கள் திரும்ப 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 சொல்லும்போது அந்த விஷயம் உங்கள் லைஃப்பில் நடக்குது இல்லையா? ஸோ தினமுமே கண்ணாடியை பார்த்து உங்களுக்கு தேவையான விஷயத்த நீங்கள் சொல்லுங்கள். நான் ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கேன் அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். மற்றவங்களுக்கு அட்ராக்ட் பண்ணுறதுனால நீங்கள் கண்ணாடியை பார்த்து சொல்லும்போது உங்களோட ஆழ்மனசோட சக்தியை வச்சு நீங்கள் அட்ராக்ட் பண்ண முடியும். அடுத்தவங்களுக்கு ஒரு நல்லது நடக்கணும்னு நினச்சாலே கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடந்துடும். ஸோ நீங்கள் மற்றவங்களுக்கும் மிரர் டெக்னிக்கை வச்சு நீங்கள் அட்ராக்ட் பண்ண முடியும். இந்த டெக்னிக் பண்ணுறதுக்கு ஒரு குறிப்பிட்ட டைம்லாம் கிடையாது. ஸோ நீங்கள் காலையில் ஒரு 5 நிமிஷம் கிடைக்குதா பண்ணலாம், மதியம் ஒரு 5 நிமிஷம் கிடைக்குதா பண்ணலாம். நீங்கள் எப்போ ஃப்ரீயாக இருப்பீங்களோ, உங்கள் மைண்டை வந்து எப்போ ஈஸியாக நம்ப வைக்க முடியும்னு உங்களுக்கு தோணுதோ அப்போ நீங்கள் பண்ணுங்கள். பட் ரெகுலராக ஒரே டைமில் நீங்கள் பண்ணுறது வந்து இன்னுமே சிறப்பான பலன்களை கொடுக்கும். டெய்லியும் காலையில் 8 மணிக்கு பண்ணுறீங்களா, அப்போ 8 மணிக்கு தொடர்ந்து 3 மாதம் நீங்கள் பண்ணுங்கள். ஏன்னா உங்களுக்கான சக்ஸஸ் கிடைக்கிற வரைக்கும் நீங்கள் பண்ணுறது தான் வந்து எல்லாத்தையுமே ஈர்த்து கொடுக்கும் இல்லையா? அதனால் உங்களுக்கான சக்ஸஸ் கிடைக்கிற வரைக்கும் நீங்கள் பண்ணுங்கள். அப்படி இல்லையா ஒரு டைம் பீரியட் வச்சுக்கோங்க. இப்போ மணியெல்லாம் பார்த்தீங்கன்னா எப்போ வேணாலும் அட்ராக்ட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு கோல். இதே சில விஷயங்கள் வந்து இந்த டைம் பீரியடில் நடந்தே ஆகணும் அப்படின்னாலுமே நீங்கள் கண்டிப்பாக இந்த மெத்தடை நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஆனால் நம்பிக்கையோடு பண்ணணும். நம்பிக்கை அப்படிங்கிறது தான் இங்கே வந்து மூலாதாரம், கரெக்டாக? அப்போ அந்த நம்பிக்கையை வச்சு தான் வந்து நீங்கள் உங்களுக்கான விஷயத்தை நீங்கள் அட்ராக்ட் பண்ண போகிறீங்க. ஸோ நீங்கள் அந்த நம்பிக்கையை வச்சு ஒரு மெத்தடை நீங்கள் பண்ணும்போது அது கண்டிப்பாக உங்களுக்கு பலன் கொடுக்கும். நிறைய பேர் சொல்கிற விஷயம் என்னென்னா, நிறையா நான் ட்ரை பண்ணிட்டா எனக்கு நடக்க மாட்டேங்குதுன்னு சொல்கிறீங்க. அது வந்து தப்பான அஃபர்மேஷன். நீங்கள் சொல்கிற எல்லாமே இங்கே அஃபர்மேஷன் தான். என்னதான் நீங்கள் உண்மையை சொல்கிறீங்க அப்படின்னாலுமே உங்கள் ஆழ்மனதுக்கு அது தெரியாது உண்மையாக பொய்யான்னு. ஸோ நீங்கள் திரும்ப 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 இந்த மெத்தட் எனக்கு யூஸ் ஆகலைன்னு நீங்கள் சொல்லும்போது அதே விஷயங்கள் தான் உங்கள் லைஃப்பில் நடந்துகிட்டே இருக்கும். ஸோ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, எந்த ஒரு மெத்தடை பண்ணும்போதுமே நான் இந்த மெத்தடை பண்ணுறேன் அப்படின்னா அது கண்டிப்பாக எனக்கு ஒர்க் ஆகும். ஏன்னா நான் பிரபஞ்சத்தோட பொண்ணு, பிரபஞ்சம் சொல்லி தான் நான் இதை பண்ணுறேன் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டோட பாசிட்டிவாக பேசிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அந்த டெக்னிக்கை பண்ணும்போது கண்டிப்பாக அது உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். ஸோ இங்கே எல்லாமே நம்பிக்கை தான். நீங்கள் எந்த ஒரு மெத்தட் பண்ணீங்கனாலும் அது உங்களுக்கு சக்ஸஸ் கொடுக்கும். மெத்தட் பண்ணால் தான் நடக்கும் அப்படிங்கிறது கிடையாது. உங்கள் மைண்டை நம்ப வைக்கிறதுக்காக தான் நீங்கள் பண்ணுறீங்க. ஸோ உங்களோட மைண்டை நம்புற வரைக்கும் ஏதாவது ஒரு மெத்தட் பண்ணுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு நல்ல பலன்கள் காத்துக்கிட்டு இருக்கு. பிரபஞ்சம் உங்கள் கூடவே இருந்து உங்களுக்கான எல்லா நல்ல விஷயங்களும் பண்ணி கொடுக்குறாங்க.
பிரபஞ்ச பேராற்றலுக்கு கோடான கோடி நன்றிகள். Thank you, thank you, thank you friends. Thank you universe.